நிற்க அதற்கு தக எதில் இருக்குது? திருக்குறளில் இருக்குது. இந்த நிற்க அதற்கு தகன்றது ஒரு குறளோட ரெண்டாவது வரி. அதில் வள்ளுவன் என்ன சொல்கிறான்? நீ நிறைய படி, புரிஞ்சுக்கிட்டு படி, எதை படிக்கணுமோ படி, படித்தபடி நடந்துக்க. இதான் அந்த நிற்க அதற்கு தக குறளில் வள்ளுவன் சொல்கிறது. இப்போ நம்ம முதல் வரியை விட்டுட்டு ரெண்டாவது வரியை மட்டும் எடுத்து நிற்க அதற்கு தக அப்படின்னு பார்க்கறதுல என்ன வித்தியாசம் இருக்குது? இப்போ நிற்க அதற்கு தகன்னா உன் வேலை என்னவோ அதை செய், இவ்வளோதான். சுருக்கமாக சொன்னால் கடமை என்னவோ அதை செய். பாண்டிச்சேரியில் ஒரு விழா சிறப்பாக நடக்கும், கம்பன் விழான்னு பேர். ஃபரூக் மரைக்காயர்னு பாண்டிச்சேரியில் ஒரு பெரிய அரசியல் தலைவர் இருந்தார். அந்த விழாவில் நடுவர் வந்து திருச்சி ராதாகிருஷ்ணன் ஒரு ஐயா இருந்தாங்க. ஃபரூக் மரைக்காயர் ஒரு கேள்வி கேட்டார் பேச முடிக்கும்போது, தர்மம் தர்மம்ன்றாங்களே அப்படின்னா என்ன அப்படின்னு நீங்கள் விளக்கணும்னார். தர்மம்னா என்ன? ஒருத்தர் சொன்னா நான் என் சொத்தை ஃபுல்லாக தர்மத்துக்கு எழுதி வச்சுட்டேன். அப்புறம் விசாரிச்சாதான் தெரியுது அவன் ஒய்ஃப் பேர் தர்மம்னு. கேட்டால் சொத்தெல்லாம் தர்மத்துக்கு எழுதி வச்சுட்டேன். தர்மம்னா என்னன்னு சொல்லுவீங்க? எது தர்மம்? தர்மம்னா என்ன விளக்கம் சொல்லுங்க. அவர் ஒரே வரி சொன்னார், தர்மம்னா வேற ஒன்றும் இல்லை, அவன் வேலையை அவன் செய்யறது தான் தர்மம்னார். என் வேலை என்னவோ அதை நான் செய்யணும். யாரா வேணா இருந்துட்டு போ, நீ பெரிய நீதிபதியாரு, எவ்வளவு பெரிய பதவியில் இரு, சாதாரண ஒர்க்கராரு, என் வேலை என்னவோ அதை நான் செய்யணும். அதான் நிற்க அதற்கு தக என்ன செய்யணுமோ அதை செய்யணும். இதை மூணு விதமாக சொன்னால் நீங்கள் இன்னும் கூட புரிஞ்சிக்க முடியும். எப்படின்னா, என்ன செய்யணுமோ அதை செய்யணும், எதை செய்யணுமோ அதை செய்யணும். செய்யலைன்னா என்ன ஆகும்? இந்த கேள்வி வரும்னு தெரிஞ்ச மாதிரி வள்ளுவன் ஒரு குறள் எழுதினான். செய்தக்க அல்ல செயக்கெடும், செய்தக்க செய்யாமையாலும் கெடும்ன்றது குறள். அப்படின்னா என்ன? வள்ளுவன் என்ன சொல்றான்? எதை செய்யணுமோ அதை செய், எதை செய்யக்கூடாதோ அதை செய்யாத. எதை செய்யணுமோ அதை செய்யாம விட்டினா கெட்டு போயிடும், எதை செய்யக்கூடாதோ அதை செய்தினா கெட்டு போயிடும். இதுதான் குறள். என்ன செய்யணுமோ செய். இதை நான் உங்களுக்கு எளிதாக புரியறதுக்காக துணுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக. இப்போது கோயம்புத்தூர்லேருந்து ட்ரெயின் கிளம்பி சென்னைக்கு போகும், திருப்பூர் வழியாக தான் போகும். ரயில் பயணத்தில் நீங்கள் அன்ரிசர்வ்டில் உட்காந்துட்டு போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கும். ராத்திரி ஃபுல்லாக உட்காந்து பேசிக்கிட்டே வருவாங்க. அப்போ நண்பர்கள் ஆயிடுவாங்க. ஏன்னா விடிகிற வரைக்கும் பேசிக்கிட்டு வரணுமே, அப்படியே பேசிக்கிட்டு வராங்க. அதில் ஒருத்தர் சொன்னால், ரயில் திருப்பூரை தாண்டி போயிட்டுருக்கு, ஈரோடை நெருங்குது, இவனுக்கு கண்ணு தூக்கம் கண்ணை சுற்றுது. அவன் சொன்னான், நான் வந்து காட்பாடியில் இறங்கணும், ஆனால் எனக்கு ஒரு கெட்ட பழக்கம், நான் ரயிலில் ஏறினாலே தூங்கிடுவேன் அப்படின்னா. பக்கத்தில் இருந்தவன் சொன்னால், இவ்வளோ தானே, எனக்கு ஒரு கெட்ட பழக்கம், ரயில் பயணத்தில் தூக்கமே வராது, அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க, காட்பாடியில் நான் உங்களை இறக்கி விட்டுறேன், நீங்கள் தூங்குங்கன்னா. இவன் தூங்க சாஞ்சவன் மறுபடியும் எப்பா முக்கியமான வேலை, விடிய காலையில் வேற காட்பாடி போகும், நல்ல தூக்கம் வர்ற நேரம், இறக்கி விட்டுருவியா? சார் நான் சொல்கிறேன்ல, நான் தான் தூங்காமல் இருப்பேன், நான் இறக்கி விட்டுறேன், நீங்கள் தூங்க பேசாமல். இப்போ அதுக்கப்புறம் என்னாச்சு, இப்போ இன்னொரு தடவை கொஞ்ச நேரம் தூங்கினா பாருங்க, மறுபடியும் டக்குன்னு எந்திரிச்சு கேட்டான், எப்பா நான் தூங்கலாமா? அட தூங்குப்பா, நீ இறங்கலைனா கூட உன்னை இழுத்து காட்பாடி ஸ்டேஷனில் போட்டுறேன், ஏன் கவலைப்படுறேன்ட்டான். இவன் நம்பி தூங்கிட்டானா, மறுநாள் காலையில் ரயில் போய் நிற்கிது சென்ட்ரல் ஸ்டேஷனில். காட்பாடியில் இறங்க வேண்டியவனும் நிற்கிறான், காட்பாடியில் இறக்கி விடுறேன்னு சொன்னவனும் நிற்கிறான். இப்போ இந்த காட்பாடியில் இறங்க வேண்டியவன் இறக்கி விடுறேன்னு சொன்ன பாருங்க, அவன் கூட சண்டை போட்டுக்கிட்டு நிற்கிறான், திட்டலாம், ஏன்டா இப்படி பண்ண, நானாவது விழிச்சு விழிச்சு பார்த்து காட்பாடியிலன்னா கூட அரக்கோணத்திலேயாவது இறங்கியிருப்பேன்லடா, நீ சொன்னதை நம்பி நல்லா தூங்கிட்டேன், இப்படி என்ன பாடுபடுத்திட்டேன்னு திட்டுறான். இவன் தலையை குனிஞ்சிட்டு பேசாமல் நிற்கிறான். அவன் வேற என்ன பண்ண முடியும், திட்டிட்டு சரி வேற எது கடகடன்னு போகிறான். பக்கத்தில் இருந்தவன் சொன்னான், சரியாதான் தப்பு நடக்கிறது இயல்புப்பா, அவன் ஏதோ கோவத்தில் சொல்லிட்டான், ரொம்ப வருத்தப்படாதேன்னு. அதுக்கு இவன் சொன்னான், இல்லை இவனே இந்த திட்டு திட்டுறானே, இவன் ஒருத்தனை காட்பாடியில் இழுத்து பிளாட்ஃபார்மில் போட்டேன், அவன் என்ன என்ன திட்டு திட்டிருப்பான். இப்போ இவன் ரெண்டு விஷயம் பண்ணியிருக்கான். காட்பாடியில் இறங்க வேண்டியவனை மெட்ராஸ்க்கு கூட்டிகிட்டு வந்து அவனுக்கு எடுத்துட்டான், மெட்ராஸ்க்கு வர வேண்டியவனை காட்பாடி ஸ்டேஷனில் இழுத்து போட்டு அவனையும் இங்கே எடுத்துட்டான். இப்போ திருக்குறளுக்கு வாங்க, செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்தக்க செய்யாமையாலும் கெடும். எதை செய்யணுமோ அதை செய், செய்யலைன்னா கெட்டு போயிடும். எதை செய்யக்கூடாதோ அதை செய்யாத, அதை செய்தினா கெட்டு போயிடும். இப்போ இந்த நிற்காதற்கு தகதில் முதல் கருத்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அதுதான், எதை செய்யணுமோ அதை செய்யணும். எதை செய்யறதுன்னு நான் ஒத்துக்கிட்டு இருக்கிறேனோ அதை நான் செய்தே ஆகணும், அது என்னோட கடமை. சரி, அதில் ரெண்டாவது கருத்து என்ன தெரியுமா? செய்யறேன்றதுக்காக ரெண்டு இருக்குங்க. கடமையை செய்யறது வேற, கடமைக்குன்னு செய்யறது வேற. ரெண்டுக்கும் வித்தியாசம் புரியுதா? என் கடமையை நான் செய்யறதுன்றது ஒன்று, கடமைக்கு செய்யறது அக்கறை இல்லாம. அதை தான் ரெண்டாவது கருத்து என்னன்னா, எதை செய்தாலும் அதை சரியா செய்யணும். பெர்ஃபெக்ஷன் ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை உண்டு. சீராக செய்வது, சரியாக செய்வது, செம்மையாக செய்வது, அதுதான் பெர்ஃபெக்ஷன். செய்யலைன்னா என்ன ஆகும்? நான் அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் நீங்க புரிஞ்சுக்கிறதுக்காக. ரெண்டு பேர் ஓரமாக, தெரு ஓரமாக ஒருத்தன் பள்ளம் தோண்டி மண்ணை வாரி வாரி வெளியே போடுறான். பின்னாலேயே ஒருத்தன் அந்த மண்ணை போட்டு பள்ளத்தை மூடுறான். ஒருத்தன் பள்ளம் தோன்றான், ஒருத்தன் பள்ளத்தை மூடுறான். இதான் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு. பக்கத்தில் இருந்த ஒருத்தன் கேட்டான், என்னடா நடக்குதுங்க, என்ன ஒருவேளை உருப்படியாக நடக்கிற மாதிரி தெரியலையே, அவன் மண்ணை எடுத்து வெளியே போடுறான், நீ மண்ணை போட்டு மூடின்னு இருக்க. அவன் சொன்னான், இல்லை, நாங்கள் எங்கள் கடமையை ஒழுங்காக செய்கிறவங்க எப்போவுமே. நாங்கள் 3 பேர், அவர் பள்ளம் தோண்டுவார், இன்னொருத்தர் செடி நடுவார், நான் மண்ணை போட்டு மூடுவேன். செடி நடுறவர் இன்னைக்கு லீவு, அவர் வரல. அவர் வரலன்றதுக்காக எங்கள் கடமையை நாங்கள் செய்யாமல் இருக்க முடியுமா? அதனால தான் அவர் மண்ணை தோண்டி வெளியே போடுறாரு, நான் மண்ணை அள்ளி உள்ளே போடுறேன். இவங்க நடுறதுக்குன்னு ஒரு நாளைக்கு ஒரு 50 செடி வரும்ல, அந்த செடி ஓரமாக கிடக்குது. ஏன்டா மண்ணை போடுறதுக்கு முன்னால் அந்த செடியை எடுத்து நட்டுட்டு மண்ணை போட்டால் என்னன்னா, அது ஏன் வேலை இல்லைன்னு. செடி நடுறது ஏன் வேலை இல்லை. இப்போ பாருங்க, எதை செய்தாலும் பெர்ஃபெக்ஷனாக செய்யணும்னு பார்த்தோமே, அது இதுதான். கடமைக்கு செய்யறது இல்லை, என் கடமையை நான் ஆற்றுவது. அப்போ எதை செய்யணுமோ அதை செய்து ஆகணும், யாரா இருந்தாலும் சரி. அடுத்து எதை செய்தாலும் செம்மையா செய்யணும், கரெக்டாக செய்யணும், வீணாகக்கூடாது. மூணாவது ஒரு கருத்து இருக்குங்க, சில செய்திகளை நம்ம தான் செய்தாகணும், ஆளை வச்சு செய்ய முடியாது. வீட்டு பெருக்க வேண்டிய வேலை இருக்குது, தாய்மார்கள் வயசாயிடுச்சு, குனிஞ்சு நிமிந்து பண்ண முடியலன்னா வீட்டு வேலை செய்யறதுக்கு பெண்களை வைப்பாங்க. அலுவலகத்தில் ஒரு பெரிய ஆஃபீஸர் இருக்கிறாரு, எல்லா ஃபைலையும் அவரே கொண்டு கொடுக்க முடியாதுன்னா ஒரு பியூன் வச்சுக்குவார், ஒரு ஓஏ வச்சுக்குவார். ஆனால் சில விஷயங்கள் அவங்கவுங்க அவங்க தான் செய்யணும், அதுக்கு போட்டு திட்டிகிட்டு இருக்க முடியாது. நான் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு பெரிய அதிகாரி, ரொம்ப பெரிய அதிகாரி, பெரிய பணக்காரர், பெரிய அதிகாரி. அவர், இது நான் சொல்றது ஒரு ஜென் கதை. ஜென் ஒரு மதம் இருக்கு, கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, புத்த மதத்தினுடைய ஒரு வளர்ந்த பிரிவு அது. அங்கே நிறைய துறவிகள் உண்டு. அவங்க வந்து சின்ன சின்ன கருத்துக்கள் எல்லாம் கதையாக சொல்லுவாங்க. அப்படி ஒரு கதை இது. ஒரு ஜென் துறவியை பார்க்க இந்த பணக்காரர் போனார். சொன்னார், நான் என் வேலையை செய்யறதுக்குன்னு ஆளுங்களை வச்சுருக்கேன், சில பேர் நல்லா செய்கிறான், சில பேர் வேலையே செய்ய மாட்றான். நான் அவங்கள நம்பி தானே இருக்கேன், அவங்க வேலை செய்ய மாட்றாங்க, நான் என்ன பண்ணுறதுன்னு புரிய மாட்டுது அப்படின்னோடனே அந்த ஜென் துறவி ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணுன்னார். இவர் ஒரு மணி நேரம் காத்துட்டு இருந்தார். ரொம்ப நேரம் காக்க வைக்கிறாரே இந்த சாமியாருன்னு நினச்சி சலிப்பாக உட்காந்துருக்கார் அவர். மறுபடியும் இவரே ஞாபகப்படுத்துகிறார், ஐயா நான் கிளம்பி போகணும், ரொம்ப நேரம் காத்துட்ருக்கேனே. ஓ ஆமாம்ல, சரி நீ சிறுநீர் கழிக்கணும் போல இருக்கான்னு கேட்டார் அந்த ஜென் துறவி. உண்மை அதுதான், ரொம்ப நேரம் காத்துட்டு இருந்ததுனால. இவர் என்ன சொன்னார், நீ போய் சிறுநீர் கழிச்சிட்டு வா போன்னு. இவருக்கு வெறுப்பாயிடுச்சு, ஏதோ பெரிய தீர்வு சொல்லுவாருன்னு நினச்சிட்டு வந்தா ஒன்றுக்கு போனியா, போயிட்டு வான்றாரு, என்ன சாமியார்னு நினச்சிட்டு போயிட்டு வந்த உடனே, போயிட்டு வந்துட்டியா, போயிட்டு வந்துட்டு இப்போ உனக்கு புரிஞ்சிருக்குமேன்னாரு சாமியார். ஏங்க இதில் என்ன புரியறதுக்கு இருக்குது? அவர் சொன்னார், சில விஷயங்களை நம்ம வேலையை நம்ம தான் செய்தாகணும். நீ எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் உனக்கு சிறுநீர் வந்தால் நீ தான் போகணுமே தவிர அதுக்கு ஒரு ஆள் வைக்க முடியாது. என்னுடைய வேலையை நான் செய்வது அப்படின்னு வச்சிட்டா வாழ்க்கையில் பிரச்சனை வராதுன்னாரு ஜென் துறவி. இதை சினிமா பாட்டில் கண்ணதாசன் சொல்லிட்டு போனார் பாருங்க. என்ன சொன்னார்? நமக்கென்று கடமைகள் பூமியிலே உண்டு, அதை நமக்காக நம் செய்தால் நன்று. எது ஏழு ஸ்வரங்களுக்குள் எத்தனை ராகம்னு ஒரு பாட்டு வரும் பாருங்க. அந்த பாட்டில் கண்ணதாசன் நமக்கான வேலையை நம்ம செய்ய பழக்கணும். இப்போ மூணு விஷயங்கள் பாருங்க. நிற்க அதற்கு தகன்றதனுடைய அடிப்படை கருத்து இந்த மூணு தான். இந்த மூன்று, எதை செய்யணுமோ அதை செய்யணும். ரெண்டாவது, எதை செய்கிறோமோ அதை பெர்ஃபெக்டாக செய்யணும், செம்மையாக செய்யணும். மூணாவது, யாரா இருந்தாலும் சில வேலைகளை நம்ம வேலைகளை நாம் தான் செய்யணும்.